மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் அழகுசிறை கிராமத்தில் அமைந்துள்ள குழந்தைகள் காப்பகத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவின் பிறந்த நாளை முன்னிட்டு jayalalithaa மகள் என்று கூறிக்கொள்பவரும் அகில இந்திய mgr முன்னேற்ற கழக தலைவருமான ஜெயலட்சுமி கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு அன்னதான நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசும்போது,
வணக்கம். j jayalalithaa 76 பிறந்த நாள் முன்னிட்டு கருணை இல்லத்தில் ஒரு சின்ன ஒரு எங்களால் அம்மாவுக்கு வந்து ஏழை மக்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நான் இதுக்கெல்லாம் ஒரு gift பண்ணணும், குழந்தைகளை பார்க்கணும்னு சொல்லி என்னை ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்ததுல ரொம்ப எனக்கு இதாக இருக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா நான் இப்ப வந்து இங்க பார்த்துட்டு நெக்ஸ்ட் எங்க அம்மா என்ன உதவி பண்ணாங்களோ, ஏழைகள் மக்களுக்காக என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் நானும் தொடர்ச்சியா பண்ணுவேன். எம்பி எலெக்ஷனுக்கு கட்டாயமா நிக்கிறேன். தேனி தொகுதிக்கு தான் நான் நிக்க போறேன். அது சில பேர் வந்து தடங்கல் இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் மிரட்டுறது விடுறது இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. கட்டாயமா தேனி தொகுதிக்கு நான் எம்பி எலெக்ஷன் கலந்துக்க போறேன். நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு. என் கட்சி சின்ன தடங்கட்டி இருக்காங்க, அது போச்சுன்னா சுயேட்சையா நான் நிற்பேன்.
Kurichi times செய்திகளுக்காக உசிலம்பட்டியில் இருந்து செய்தியாளர் சிந்து.